எல்லாரும் பேசிட்டாங்களே நான் பேசினா ரொம்ப போர் அடிக்கும்னு பார்க்குறேன் ஹாரிஸ் அவர்கிட்ட சொல்லிட்டேன் அவரோட பெஸ்ட் மெலடி இதுதான் நம்பர் ஒன் மெலடிஸ்னு பார்க்கும்போது இதுதான் நம்பர் ஒன் அது சந்தேகமே இல்லை திரு ரொம்ப வாழ்த்து சொல்றது வந்து ரொம்ப அந்நியமா இருக்கு ஏன்னா மா எனக்குமான பழக்கம் வந்து உதவியாளராக இருக்கிற எனக்கு தெரியும் அதனால நான் பெருமைப்படுறேன்னு தான் சொல்லணும் வாழ்த்து சொல்கிறத விட அப்போ ரவியை பற்றி சொல்லணும் ரவி ரவி வந்து விஜய தெய்வ மகன்றாரு விஜய் வந்து அவனை வந்து திருமகன்றாங்க அது அப்புறம் அவங்க பெற்றவங்கள பற்றி ரெண்டு பேருமே பிரிஞ்சு எல்லாம் சரி நீங்கள் உங்கள் ரெண்டு பேரை பார்த்து நான் ரொம்ப பொறாமப்படுறேன்னு சொல்லலாம் ஒரு விஷயத்தில் அது என்னென்னா என்கிட்ட ஒரு ஐம்பது நூறு கெட்ட பழக்கம் இருக்குன்னா அதில் எதில் போ அதில் ஒன்று கூட போட்டு இல்லைன்றது தான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ஒன்றாவது இருக்கணுமே ஒரு கெட்ட பழக்கம் ஒன்றுமே இல்லை அதுதான் எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது அது இதை நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள் அது அதுதான் ரொம்ப நல்லது எதிர்காலத்துக்கு வாழ்த்துக்கள் மொத்த யூனிட்டுக்கும்